Janam Tamil சார்பாக வணக்கம் சார்.
நமஸ்காரம்மா, நமஸ்காரம், நமஸ்காரம்.
எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கேம்மா, ஜோரா இருக்கேன்.
சார்? இப்போ டெல்லியில நடக்கக்கூடிய அந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட், அதை பத்தி அதோட நிலைப்பாடு என்ன இப்போ? அவங்களுக்கு இன்னும் என்ன தேவைப்படுது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
வட இந்தியாவில் நடக்கக்கூடிய அந்த விவசாயிகள் போராட்டம் என்பது பஞ்சாப் மாநிலத்து விவசாயிகள் தான் போராடுகிறார்கள். பஞ்சாபிற்கு அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய ஹரியானாவோ ராஜஸ்தானோ புதுடெல்லியோ உத்தரப்பிரதேசமோ யாருமே கலந்து கொள்ளவில்லை. அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் பணக்கார விவசாயிகள், ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் ஏக்கர் இரண்டாயிரம் ஏக்கர் என்றெல்லாம் இருக்கிறது. அந்த விவசாயிகள் தான் எம்எஸ்பி என்று சொல்லக்கூடிய அதிகமான விலை வேணும் எங்களுக்கு, நெற்பயிருக்கும் கரும்பு பயிருக்கும் அனைத்து பயிர்களுக்கும் வேண்டும் என்று போராட்டம் செய்கிறார்கள். எலெக்ஷன் அணி அறிவிப்பதற்கு இன்னும் பத்தே நாட்கள் தான் இருக்கின்றன. எந்த அரசாங்கமும் இந்த மாதிரியான வாக்குறுதிகளை தர முடியாது. காரணம் என்ன என்று கேட்டால், வானத்தை தொட அளவிற்கு கூட முடியாத அளவிற்கு இவர்கள் எல்லாம் ஒரு டிமாண்ட்ஸ் வைத்திருக்கிறார்கள், நிர்பந்தனை போட்டிருக்கிறார்கள். ஏதோ நாடாளுமன்றத்தினுடைய ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மூன்று போராளிகள் அந்த உள்ளே சென்றார்களே, அவளையெல்லாம் விருது விடுவிக்க வேண்டும் என்றெல்லாம் கூட அந்த போராட்ட மனுக்களில் இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் அது அரசியல் வாய்ந்தது. கம்யூனிஸ்ட் கட்சி பின்னாடி இருக்கிறது, ஆம் ஆத்மி கட்சி பின்னாடி இருக்கிறது, காங்கிரஸ் பின்னாடி இருக்கிறது இந்த போராட்டத்திற்கு. அதையும் தவிர அந்நிய நாடுகளான China, Canada, Australia, U K, even U S A கூட சில சர்தாரிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவெல்லாம் பணம் தருகிறார்கள் இந்த போராளிகளுக்கு. ஆக மொத்தம் நரேந்திர மோடி மீண்டும் வரக்கூடாது, ராமர் கோவில் கட்டி நானூறு சீட்டு வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சத்தில் அதை குறைப்பதற்காகத்தான் இப்படியான போராட்டங்கள். போராட்டத்தில் ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது, ஒரு இளைஞன் மரணம் அடைந்தான். அதையெல்லாம் பெருசாக்க வேண்டும் என்று தான் ஆம் ஆத்மி கட்சி அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னை அனார்கிஸ்ட் என்று சொல்லிக் கொள்கிறார், தன்னை வந்து போராளி என்று சொல்லிக் கொள்கிறார். அவர்தான் இந்த போராட்டத்திற்கு முன் இருக்கிறாரோ என்ற சந்தேகம் கூட வரி வருகிறது என்று தான் பொது வினை பொது வழக்குகள் என்றெல்லாம் சொன்னாலும் எந்த இடத்தில் இந்த போராட்டம் நடக்கிறதோ, டெல்லியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது. நேற்று துப்பாக்கி சூடு நடந்தது, ஒரு இளைஞன் மரணம் அடைந்து விட்டான், சர்தார்ஜி. அந்த மரணத்திற்கு காரணம் பஞ்சாப் போலீஸ் என்று. அதனால் தான் இரண்டு நாட்கள் இந்த போராட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். காரணம், எந்த போராட்டத்திற்கும் ஒரு அணுகுமுறை வேண்டும், எந்த போராட்டத்திற்கும் ஒரு நிபந்தனை வேண்டும். இவர்களுக்கிடம் நிபந்தனை கிடையாது. எந்த அரசாங்கமும் நிபந்தனைக்கு உட்பட முடியாது. அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கைகள் எல்லாம் அதற்கு உச்சகட்டமாகிய பார்த்தால் அதையெல்லாம் ஒரு பல லட்ச கோடி ரூபாய் ஆகும் அதெல்லாம் செலவழிப்பதற்கு. ஏன் பஞ்சாப் மாநில விவசாயிகள் ஒண்டி அதை போராடுகிறார்கள்? மற்ற மாநிலத்தை தமிழ்நாட்டுக்கார தெலுங்கானாக்கார காங்கிரஸ் ஆளக்கூடிய பஞ்ச ஹிமாச்சல் பிரதேசத்திலிருந்து ஏன் வரவில்லை? பஞ்சாபிற்கும் ஹிமாச்சல் பிரதேசத்திற்கும் ஐந்து கிலோமீட்டர் தான் வித்தியாசம் எல்லையில். எப்படி கோயம்புத்தூருக்கும் கொச்சினுக்கு, அதாவது கர்நாடக கேரளாவிற்கும் எப்படி நிலை இருக்கிறதோ அதே மாதிரிதான் பஞ்சாபிற்கும் ஹிமாச்சல் பிரதேசத்திற்கும். ஏன் ஹிமாச்சல் பிரதேஷ் விவசாயிகள் போராடவில்லை? இதையெல்லாம் ஜனனம் ஜனம் நேர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் இதை வற்புறுத்தி சொல்லுகிறேன்.
சார், இப்போ இந்த இந்தி கூட்டணி இருக்குல்ல, அதோட நிலைமை என்ன சார்?
அதே பேசுறீங்கம்மா, செத்து போச்சேம்மா, அது மரணம் அடைந்து விட்டதேம்மா. அது இந்தி கூட்டணி என்பது இப்ப சாதாரணமாக கம்யூனிஸ்ட்கள் தான், மம்தா பானர்ஜி போயாச்சு. இந்தி கூட்டணியை நிறுவிய நிதிஷ்குமார் நரேந்திர மோடி பக்கம் வந்தாச்சு. இந்தி கூட்டணியை நிறுவிய சரத்பவாருடைய தம்பி மகன் அஜித் பவாரே வெளில வந்துட்டாரு. இன்னும் என்ன இருக்குது அங்க? செத்து போயிடுச்சு. அந்த அந்த இந்தி கூட்டணிக்கு இறுதி சடங்கை வைத்து தவசம் செய்து விட்டார்கள். அதை பற்றி பேசாமல் இருப்பது ஜனம் நேயர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அதை பற்றி மீண்டும் மீண்டும் பேசினால் அது புத்துணர்ச்சி பெறவே செத்த பாம்பையே அடிச்சுட்டே இருக்கு, நமக்கு தெரியல. அப்ப யார் பிரைம் மினிஸ்டர் அவங்க சைட்ல இருந்து? அவங்க சைட்ல இருந்து யாரு இப்ப கூட்டணியில வர ரெண்டு இருபத்தி தமிழ்நாட்டுல அஞ்சே சீட்டு தராங்க. சிரிக்கிறது சிரிக்க வேண்டியதா இருக்குது, வாயை மூடிட்டு சிரிக்க வேண்டியதா இருக்கு. என்ன அப்பேற்பட்ட ஒரு சீனியர் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே எள்ளி நகையாடக்கூடிய அளவிற்கு அவர் போய் நரேந்திர மோடிக்கு எதிர்த்து வாரணாசியில் கண்டெஸ்ட் பண்ணுவார் என்ற செய்தி இன்று இன்று சில பத்திரிகைகள் வெளியாகி இருக்கிறது வட இந்தியாவில். தவிர ராபரியில் ரேபரியில் அவர்தான் போட்டியிடுவார் என்று வெக்க கேடுங்க. அவர் போய் தள்ளாத வயதிலும் எண்பத்தி ஐந்து வயதிலும் அவரை போட்டி படாத பாடு படுத்துகிறார்கள் மூன்று காந்தியினர், சோனியா, ராகுல், பிரியங்கா. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன் சுபஸ்ரீ. அந்த போட்டி என்பது நூறு என்பது அவர் நானூறு என்று சொன்னாரே ராஜ்யசபையில், அதை மறந்து விட்டாரா? அதை பின்வாங்கிக் கொள்கிறாரா? அதை மறைப்பதற்குத்தான் இப்படி பேசுகிறாரா? இதே மல்லிகார்ஜுன் கார்கே ராஜ்யசபையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு முன்பாக நானூறு சீட் நீங்க பெற்று விடுவீர்கள் என்று சொன்னது ரெக்கார்டில் இருக்கிறது, வீடியோவில் இருக்கிறது, பேட்டியில் இருக்கிறது. அதையெல்லாம் ஏன் மறந்து விட்டார்? அதைத்தான் போட்டு போட்டு காண்பிக்கிறார்கள் வட இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சியினர்.
சார், மோடிக்கு நேரடியா சவால் விடுகிறார் திமுக எம்பி ஆர் ராசா.
ஜெய பயமா இருக்குது, பயம் பேசாதீங்கம்மா, பயமா இருக்குதுமா. ஐயோ அதே ராஜா வந்து எடப்பாடி பழனிசாமி அம்மையாரை கூட கேலி செய்தவர், சிறையில் இருந்தவர். ஆ ராஜா என்பவர் எனக்கு மிக மிக ஆப்த நண்பர். அவர் பேசுவதையெல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்ளக்கூடாது. காரணம், மீண்டும் சிறை சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவர் டூ ஜி வழக்குகளில் மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து விட்டது. டெல்லி நீதிமன்றம் அதை விசாரித்து வருகிறது. திடீரென்று ஒரு அறிவிப்பு வந்தாலும் அறிவிக்கலாம். அறிவிப்பு அந்த அறிவிப்பு வருவதற்கு முன்பாகத்தான் நரேந்திர மோடி ஏக்காலம் செய்கிறார் ஆ ராஜா. dmk ஃபைல்ஸ் அண்ணாமலை வெடுவது வெளியிட்ட பிறகுத்தானே இந்த கலைபரங்கள் திமுகவில் நடக்கிறது. அந்த dmk ஃபைல்ஸ் அந்த சொன்ன பிறகுத்தானே ஆட்டம் காண்டுகிறது திமுகவுடைய அடித்தளம். ஸோ ஆ ராஜா அந்த ரெக்கார்டட் டேப் ரெக்கார்டட் கான்வர்சேஷன்ஸை பத்தி பேசினது அவரே பேசியிருக்கிறாரு இந்த டிஐஜியினுடைய ஜாஃபர் சேட்டிடம். அது என்ன, அது அவருடைய புத்தகத்தில் எழுதியிருப்பதும், ஆ ராஜா ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதில் டாக்டர் மன்மோகன் சிங்கையும் ப சிதம்பரத்தையும் எண்ணி நகையாடி இருக்கிறார். இப்பொழுது வேறு விதத்தில் பேசக்கூடிய ஆ ராஜா வந்து ஒரு நிலைப்பாடு வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். அவர் இரட்டை நிலைப்பாடு உள்ளவர். அவர் இந்த முறை வெற்றி அடைவது மிக மிக கடினமாக இருக்கும் என்று தான் அவரே பயப்படுவதனால் இது மாதிரியான ஒரு அறிக்கைகளை விட்டு திசை திருப்ப பார்க்கிறார். மீண்டும் அவர் மூன்று, அதாவது எவ்வளவு நாள் ஜெயிலில் இருந்திருக்காங்க அவரும் கனிமொழியும். அவர் செய்தது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவரைத்தான் துணை முதலமைச்சராகவோ அல்லது முதலமைச்சராகவோ தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட சீனியர் தலைவர் அவர். அந்த ராஜா வந்து நரேந்திர மோடிக்கு சவால் விடுகிறார் என்றால் வாய் மூடித்தான் சிரிக்க வேண்டும். முரசொலி மாறனுடைய மகன் தயாநிதி மாறனுக்கு எத்தனை ஆயிரம் கோடி வந்திருக்கிறது என்பதை ஆ ராஜா வெளியிட வேண்டும். அதானிக்கு அதானி நரேந்திர மோடிக்கு கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டிற்கு ஆதாரம் இல்லாமல் சொல்லுவது போல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை பல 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 மெனி அதானிகள் இருக்கிறார்கள், குட்டி அதானிகள் இருக்கிறார்கள். டி ஆர் பாலுவை பாருங்கள், கிங் கெமிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தை வைத்துக் கொண்டு பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் அவரிடம் நடமாடுகிறது. அவருடைய மகனை மந்திரியாக்கி இருக்கிறார்கள். சாராய விற்பனை அதிமுக அரசாங்கம் இருந்தாலும் சரி, திமுக அரசாங்கம் இருந்தாலும் சரி, அந்த சாராய விற்பனைக்கு முன்னதாக இருப்பது கிங் கெமிக்கல்ஸ். அதை பற்றி ஜனம் நேயர்களும் சரி, நான் பேசக்கூடிய இந்த பின்னணியில் கண்டிப்பாக ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை போட்டால் சுப்ரீம் கோர்ட்டிலோ சென்னை ஹைகோர்ட்டிலோ அதனுடைய வண்டவாளங்கள் எல்லாம் தண்டவாளத்தில் ஓடும்.
ராஜா சொல்லுவது தவறு, மதானிக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்ததாக அவர் ஆதாரத்தை காண்பிக்க வேண்டும். வித்தவுட் எவிடன்ஸ் அவர் பேசினால் அருகே அவருடைய ராஜாவிற்கு அருகே உட்கார்ந்து இருக்கக்கூடிய தயாநிதி மாறன் ஏன் ஆ ராஜா மீது குற்றம் சாட்டினார் அவர் மந்திரியாக இருந்த பொழுது என்று பல கதைகள் வெளிவரும். அதைத்தான் அண்ணாமலை தோண்ட தோண்ட பூதம் கிளம்புகிறது, ஆ ராஜா அலறுகிறார் என்றெல்லாம் சொன்னால் அது பாஜகவிற்கு உற்சாகத்தை வந்து விடும். எனினும் ஆ ராஜா சொல்வது கூற்று மிக மிக தவறு.
சார், கடைசியா ஒரு கேள்வி, டெல்லி ரகசியம் என்ன சார்?
டெல்லி ரகசியம் டெல்லி ரகசியம் என்றால் நரேந்திர மோடி இருபத்தி ஏழாம் தேதி சென்னைக்கு வந்து அவர் பேச இருக்கக்கூடிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இரண்டு திராவிட கழகங்களையும், அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டையும் அவர் தாக்கி பேச இருக்கிறார். கண்டிப்பாக அம்மையார் ஜெயலலிதா, எம் ஜி ராமச்சந்திரன் போன்றவர்களை எல்லாம் நிறைவு கூறுவார். அவருடைய பேச்சு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதுதான் டெல்லி ரகசியம். ஜனம் நேயர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ரொம்ப நன்றி சார். பலவிதமான தகவல்களை ரொம்ப நிறைய நேரம் எங்களுக்காக செலவு பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்திருக்கீங்க. ரொம்ப thanks sir.
Thank you, thank you. நன்றி, நன்றி.